நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எங்க வீடியோஸை நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ எதற்காக உள்ளது அப்படின்னா, டியூஷன் கிளாஸஸ் வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்து அது சம்மந்தமா திருப்பி வந்து என்னென்ன கிளாஸஸ் அப்படிலாம் எடுக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியாம இருப்பீங்க. அதுவும் தெரிந்தவர்கள் கூட தெரியாம இருக்கும் என்னென்ன கிளாஸஸ் அப்படிலாம் டீச் பண்றோம் அப்படின்னு சொல்லி. இதுல வந்து விவரமா சொல்றதுக்காக தான் இந்த இது. ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து டீச் பண்ணிட்டு இருக்கோம். அது போக spoken Hindi, spoken Malayalam, spoken Gujarati, spoken Telugu, spoken Sanskrit. சான்ஸ்கிரிட்ல written exams இருக்கு, சர்டிஃபிகேட் கோர்ஸ் அதுவும் கூட நடத்திட்டு இருக்கோம். ஹிந்தியில ரிட்டன் எக்ஸாம் இருக்கு. Dakshin Bharat Hindi Prachar Sabha மூலமா நடக்கிற ரிட்டன் எக்ஸாம், பரீட்சையிலேருந்து பிரவீன் வரைக்கும் இது வரைக்கும் உள்ள எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் கூட வந்து கோச்சிங் மாதிரி உங்களுக்கு எல்லாம் கொடுத்து எக்ஸாமுக்கு போறதுக்கு கூட உங்களுக்கு வந்து நீங்க என்னன்னா வந்து உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவையான ஹால் டிக்கெட் வந்து அரேஞ்ச் பண்றது வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறது வந்து எல்லா விஷயங்களும் கூட ஃபுல்லா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாம் பண்ணி கொடுப்போம். அதுவும் கூட உங்களுக்காக நாங்கள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து காலேஜ் சம்மந்தமாக கூட காலேஜில் கூட பார்ட் 2 இங்கிலீஷ், அது போக வந்து மேஜர் இங்கிலீஷ் கூட அதுக்கு கூட வந்து கிளாஸஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல படிக்கணும்னாலும் படிக்கலாம், இல்லைன்னா நேரில் வந்து படிக்கணும்னாலும் படிக்கலாம். எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கிறவங்க, பக்கத்து திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கிறவங்க, ஊர்ல இருக்கிறவங்க வந்து சில பேர் வந்து படிக்க முடியும். தூரத்துல இருக்கிறவங்க இப்போ வந்து என்கிட்ட எடுத்துக்கிட்டா கிளாஸஸ் கூட நிறைய பேர் பக்கத்துல இருக்கிறவங்களோட தூரத்துல வேற ஊர்ல இருக்கிறவங்க தான் நிறைய பேர் படிக்காங்க. அதுவும் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில, பாண்டிச்சேரி, மதுரை, அதுக்கப்புறம் சேலம், அப்படி வேற வேற இடங்கள்ல, நாகர்கோவில், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து படிச்சுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சப்போஸ் வேற ஊர்ல இருக்கீங்க, படிக்கணும் அப்படின்னு நினைக்கீங்க, அதுவும் எங்ககிட்ட படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஆன்லைன்ல வந்து கிளாஸஸ் வந்து சேரலாம். Tiruchendur Christy YouTube channel number இதுலயும் கொடுத்துருக்கேன், சொல்லவும் செய்யறேன். 9042110622 இதுல வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி டியூஷன்ல சேரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா சேர்ந்துக்கலாம். Dakshin Bharat Hindi Prachar Sabha மூலமா நடக்கிற ஸ்போக்கன் ஹிந்தி சர்டிபிகேட் கோர்ஸ் அதுவும் கூட நீங்க படிக்கலாம். அதாவது கைடு கம்பெனில நடத்துற ஸ்போக்கன் ஹிந்தி இதெல்லாம் இது வந்து தக்ஷின் பாரத் பிரச்சார் சபா மூலமா நடக்கிற ஸ்போக்கன் ஹிந்தி அதுவும் கூட நாங்கள் வருஷத்துக்கு 2 தடவை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சேர்த்து நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரெகுலரா நடந்துட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப வருடங்களாக நாங்கள் வந்து 10 வருடங்களுக்கு மேலாக வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதனால அதுவும் வரலாம். சர்டிபிகேட் வந்து தக்ஷின் பாரத் பிரச்சார் சபால இருந்து கொடுக்குற அந்த சர்டிபிகேட் தான் உங்களுக்கு வந்து வரும். அதை கூட நீங்க சேரணும்னா சேர்ந்துக்கலாம். கிளாஸஸ் வந்து எல்லாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போஸ் நீங்க இதுல நான் இப்ப சொன்னதுல நீங்க ஏதாவது படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சேருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பா எல்லாருக்குமே தேவைப்படும். சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் தேவைப்படும். இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இங்கிலீஷ்ல பேச வேண்டியது இருக்கும். அதாவது வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்கு என்னதான் வந்து சப்ஜெக்ட்ல படிச்சிருந்தாலும் இங்கிலீஷ் வந்து படிச்சாலும் பேசுறதுக்கு இருந்தாதான் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இங்கிலீஷ் பேச தெரியாமலும் சில பேர் இருப்பாங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு யூஸ் ஆகும். தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலும் இங்கிலீஷ்ல வந்து நம்ம பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க கூட இதுல சேரலாம். அதுபோக பெரியவங்களும் கூட இப்போ வேலைக்கு எங்கேயாவது போகணும், ஜாபுக்கு போகணும் அப்படின்னா இங்கிலீஷ்ல பேசுறது வந்து மெயினாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல வந்து நிறைய சர்டிஃபிகேட் நீங்க வச்சிருக்கீங்க, நிறைய வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் பேச முடியல, பேச தயக்கமா இருக்கு, தப்பா பேசுறோமோன்னு இருக்கு, இல்லைன்னா வந்து யாராவது வந்து கைடன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும், அப்படின்னா சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது. என்னதான் இருந்தாலும் நம்ம சர்டிஃபிகேட் நிறைய நீங்க வச்சிருந்தாலும் படிச்சு முடிச்சிருந்தாலும் வந்து பேசுறதுன்றது அது வேற. அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் உங்களுக்கு தேவைன்னா கூட அதுக்கும் கூட நாங்க ட்ரைனிங் வந்து கொடுப்போம். அதனால நிறைய பேர் வந்து வருஷக்கணக்காக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேட்சஸ் வந்து படிச்சு போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் கூட யாரும் படிக்கணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் பண்ண சொன்ன இந்த Tiruchendur Christy YouTube channel நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி தாராளமா போகலாம். ஸ்கூல் சப்ஜெக்ட் ஹிந்தி இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல்ல ஒரு ஒரு இது வச்சிருப்பாங்க, போர்ஷன் வச்சிருப்பாங்க. அந்த இது படிக்கணும்னா கூட நீங்க படிக்கலாம். இப்போ சென்னையில இருந்து படிக்கிறவங்களும் சரி, வேற வேற இடங்கள்ல இருந்து படிக்கிறவங்க படிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி சப்போஸ் வேற யாராவது இந்த வீடியோ பாக்குறவங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் தாராளமா வந்து படிக்கலாம். இது வந்து உங்க கிளாஸஸ்க்கு வந்து தேவைப்பட்டால் நீங்க வந்து திருப்பி வந்து சொல்றேன், 9042110622 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க வந்து டியூஷன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.